ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது என்ன, இது ஏதோ புதுசாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், எனக்கும் இது புதுசு தான். இந்த ஊரில் கிடைக்கிற ஒரு கீரை இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஊர் ஸ்டைலில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லாவே வந்திருக்கு. சப்போஸ் நீங்கள் எப்பயாச்சும் இங்கே பார்த்தீங்கன்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோ லண்டனில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை இந்த மாதிரி ட்ரை பண்ணட்டும். ஆக்சுவலி இந்த கீரையை வந்து இங்கே இருக்கிறவங்க சாலட்ஸு, இந்த பர்கர்ஸ், பீஸா, சாண்ட்விச் இருக்குது இல்லையா, இதில் தான் அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. இதில் தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. பட் நம்ம வந்து அதெல்லாம் நான் வீட்டில் அதெல்லாம் செய்கிறதில்ல. நான் நம்ம ஊர் சாப்பாடு தான் நான் செய்கிறேன் அப்படின்றதுனால ஸோ அந்த ஸ்டைலில் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லாவே வந்துச்சு. ரைஸ் அண்ட் சப்பாத்திக்கு சூப்பராகவே இருக்கும். ஸோ இது பேர் என்னன்னீங்கன்னா, இது பேர் வந்து ரொமைன் லெட்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த ஊர் சேர்ந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஊரில் நிறையவே இந்த மாதிரி கீரைங்க, காயெல்லாம் நிறைய வெரைட்டி வெரைட்டியான காய் கீரைலாம் இருக்குது. பட் நான் ரொம்ப ரேராக தான் வாங்குவேன். ஸோ இதை வந்து ஓகே ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இதை வாங்கினேன். நல்லாவே வந்துச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது லண்டனில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி பார்த்து ட்ரை பண்ணட்டும். இந்த லண்டனில் சம்மரில் மட்டும்தான் நிறைய சைட் சீயிங் பார்க்க முடியும், நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்க்கெல்லாம் போக முடியும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ் போயிட்டு வந்திருக்கோம். அதை பற்றின வீடியோ வந்து நான் இந்த வீடியோக்கு அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அது வந்து என்னென்னா, ஊபர் போட்டில் தேம்ஸ் ரிவர் மேலே சைட் சீயிங் நாங்கள் போன வீடியோ ஒன் டே வெரி மெமரபுளாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம் நாங்கள். அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ பாருங்கள். சப்போஸ் யாராவது லண்டன் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது லண்டனில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அந்த ட்ரிப் போயிட்டு வரட்டும். ரொம்ப அமேசிங்கான ட்ரிப். லண்டன் பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான். நீங்களும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி வீடியோ போடுறப்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, அந்த சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? ஸோ அந்த நம்பர்ஸ் பார்க்க பார்க்க எனக்கு என்ன ஆகும்னா, எனக்கு இன்னும் அந்த நம்பர்ஸ் பார்க்க பார்க்க மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் பண்ணணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கும் இருக்கும் இல்லையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.